பாம்பு தன் விஷத்தை வாழ்நாளில் ஒருமுறை கூட கக்கவில்லை என்றால் விஷம் ஒன்றாக சேர்ந்து மாணிக்கக் கல்லாக மாறுகிறது என்பதுதான் நம்பிக்கை. நாகப்பாம்பிலிருந்து வரும் ரத்தினக்கல் இருளில் மட்டும்தான் ஒளி வீசும். வயதான பாம்பு நாகமணியை இருளில் கக்கி அதன் வெளிச்சத்தில் இரை தேடி தின்னும் என்பது நம்பிக்கை. அரிதாக கிடைக்கும் விலை உயர்ந்த மாணிக்கக் கல்லுக்கு ஓமையாக அபிராமி அன்னையை சொல்கிறார் அபிராமி பட்டர். அவள் விலைமதிக்க முடியாத அன்பும் கருணையும் அழகும் கொண்டவள் என்பதால் அவளை மாணிக்கத்திற்கு ஒப்பிடுகிறார். அபிராமி அன்னையை நேரில் தரிசித்த அபிராமி பட்டர் அம்பிகையை உணர்வுடையோர் மதிக்கின்ற மாணிக்கம் என்று சொல்லுவார்கள் என்று சொல்லுகிறார். கற்றலின் மூலமாய் ஒரு விஷயத்தை நாம் அறிந்து கொண்டால் அதை அறிவு என்று சொல்லுகிறோம். ஆழ் மனதின் அனுபவங்களை உணர்வு என்று சொல்லுகிறோம். அறிவையும் உணர்வையும் பயன்படுத்தி சரியான முடிவை சரியான நேரத்தில் எடுக்க முடிந்தால் அதைத்தான் ஞானம் என்று சொல்லுகிறோம். தன்னை அறிதல், பிறரை புரிந்து கொள்ளுதல், சூழ்நிலைகளை தெரிந்து கொள்ளுதல், விழிப்புணர்வாக இருத்தல், இவைதான் உணர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்கள். ஒரு விஷயத்தின் காரணத்தையும் அதன் பின்விளைவையும் கிரகிக்க தெரிந்தவர்கள்தான் உணர்வுடைய மனிதர்கள். ஒரு விஷயத்தை பல கோணங்களில் பார்த்தால்தான் அதை பற்றி தெளிவாக நாம் புரிந்து கொள்ள முடியும், அதை மற்றவர்களுக்கும் தெளிவுபடுத்த முடியும். அப்படிப்பட்ட உணர்வுடைய மனிதர்கள் அம்பிகையை மாணிக்கம் போன்று மதிப்பார்களாம். மனிதருள் மாணிக்கம் என்று மிகச்சிறந்த மனிதர்களை சொல்வது வழக்கம். உயர்ந்த குணங்கள் கொண்ட ஞானிகளையும் மாணிக்கத்திற்கு ஒப்பாக சொல்லுவார்கள். ஆன்மீக ஞானத்தால் ஒளி வீசிக் கொண்டிருக்கும் ஞானிகள் மிகவும் அரிதாக கிடைப்பவர்கள் ஆதலால் அவர்களை மாணிக்கத்திற்கு ஒப்பிடுகிறார்கள். அறியாமை எனும் இருளை அகற்றி ஞான ஒளி வீசச் செய்பவள் தான் அபிராமி அன்னை. மனதின் இருளகன்று ஞானம் துளிர்விடும் போது ஞான ஒளி வீசிக்கொண்டே இருப்பது போல மாணிக்கக்கல் எப்போதும் இருளில் ஒளி வீசிக்கொண்டே மிகவும் அழகாக இருக்கும் என்பதால் அபிராமி அன்னையை மாணிக்கக் கல்லுக்கு ஒப்பாக கூறுகிறார் அபிராமி பட்டர். நன்றி.